வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த புத்தாண்டு வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு புத்தாண்டுக்குள்ளே நம்ம போகும்போது ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் பால் பாயசம் போட்டிருக்கேன். இந்த பால் பாயசம் எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கோ அதே மாதிரி எல்லாருடைய லைஃப்பும் ஸ்வீட்டாக இருக்கும். எல்லாருமே மகிழ்ச்சியாக இருங்க. இது செய்கிறதுக்கு பால் பாயாசம் செய்ய ஒரு கால் கிலோ அளவுக்கு ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. இதில் வந்து சேமியா போடுறதுக்கு நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அதை நல்லா வறுத்துக்கோங்க சேமியா. அப்போ வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை உடச்சி விட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ரெண்டுமே வெந்து வந்துடும். ஜவ்வரிசி வெந்து வந்த பிறகு சேமியா போடுங்க. இது அஞ்சு நிமிஷத்துலேயே சேமியா வெந்துடும். எந்த ஸ்வீட் பண்ணாலும் லைட்டாக சால்ட்டு போடணும். ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எப்பயுமே ஜவ்வரிசி சேமியா வெந்த பிறகு தான் சீனி போடணும். சீனி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. ஒரு கால் லிட்டர் பால் நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். காய்ச்சின பால் ஊற்றும்போது தான் திரையாது. இப்போ வந்து இந்த பால் சேர்க்கும்போது எல்லாமே வெந்து லாஸ்ட்டில் தான் நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி தான் ஊற்றணும். இப்போ வந்து இதில் வந்து முந்திரி கிரேப்ஸ் வந்து நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். பால் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பால் பாயாசம் ரெடி. இப்போ இதை நம்ம ஒரு கப்பில் ஊற்றி சூடாக ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.